கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லா பக்கமும் அடைக்கப்பட்ட வாசலாய் இருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சில நேரத்தில் அடைக்கப்பட்ட வாசல்களும் நம்முடைய நலனுக்காகவே. வேதத்திலும் கூட தேவன் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பேழைக்குள்ளே அனுப்பி கதவை அடைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நோவாவுக்கு கர்த்தரே கதவை அடைத்தார். காரணம் என்ன தெரியுமா? அந்த ஜல பிரளயத்தினால் அவன் மடிந்து போய்விடக் கூடாது, அவன் குடும்பம் மடிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் அங்கு அந்த கதவை அடைத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சில கதவுகள் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்திருக்கலாம். அது எல்லாம் உங்களுடைய நலனுக்காகவே, உங்கள் ஜீவனை காப்பதற்காகவே, நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்தரிக்க வேண்டும் என்பதற்காகவே. ஒருவேளை அடைக்கப்பட்ட வேளையில் அது கடினமாயிருக்கலாம். ஐயோ, இப்படி அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதே, எந்த பக்கத்திலும் ஒரு வழி இல்லையே என்று கலங்கி கொண்டிருந்திருக்கலாம். அன்றைக்கு நோவாவும் அப்படி கலங்கி இருந்திருக்க கூடும். ஆண்டவர் எல்லாவற்றையும் அடைத்து விட்டாரே, என்ன செய்வேன், எப்பொழுது வெளியே போவேன் என்று அவன் அங்கலாய்த்து கொண்டிருந்திருக்கலாம். நேரம் வந்தது, ஆண்டவர் சரியாய் அந்த கதவை திறந்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அடைக்கப்பட்ட வாசல்களை பார்த்து சோர்ந்து போயிருந்திருக்கலாம். ஆண்டவர் அந்த அடைக்கப்பட்ட வாசல் நலனுக்காக என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அதை உங்களுக்காக இன்றைக்கு திறக்க போகிறார். இதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியத்தை ஆண்டவரே அடைத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அதை திறக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் திறந்து விட்டால் எந்த மனுஷனும் அதை பூட்ட முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் சில ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க போகிறேன் என்று முடிவு செய்து விட்டார். மனுஷன் தடுக்க முடியாது, சூழ்நிலை தடுக்க முடியாது, உன் சரீரத்தில் உள்ள பலவீனம் அதை தடுக்க முடியாது. ஏனென்றால் கொடுப்பேன் என்று நிர்ணயித்தவர், நிச்சயித்தவர் ஆண்டவர். அவர் நிர்ணயித்தது தான் நடக்கும், அவருடைய ஆலோசனை தான் நிலை நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அடைக்கப்பட்ட வாசல்களை பார்த்து பார்த்து சோர்ந்து போகாமல், ஆண்டவரே இவ்வளவு நாளாய் இந்த அடைக்கப்பட்ட வாசலுக்காக நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் அந்த அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும் போது வெளிச்சத்தை மாத்திரம் நீங்கள் காண மாட்டீர்கள். பல ஆசீர்வாதங்களை, பல நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அன்றைக்கு நோவாவும் அவனுடைய குடும்பமும் பேழைக்குள் அடைக்கப்பட்டு இருந்தவரை, ஐயோ இப்படி அடைக்கப்பட்டிருக்கிறோமே, எங்கு போய் கொண்டிருக்கிறோம், என்ன நடக்கிறது, சுற்றிலும் ஒன்றும் புரியவில்லையே என்று அங்கலாய்த்திருக்கலாம். நேரம் வந்தது, அவன் வெளியே வந்தான். அதற்கு பின்பு அவன் பலுகி பெருகினான் என்று வேதம் சொல்லுகிறது.
தேவ ஜனமே, இன்றைக்கும் ஒரு அடைக்கப்பட்ட வாசல்களுக்குள்ளாய் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ, அதை காண ஒருவரும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்க தேவன் போதுமானவர். அவர் திறந்தால் ஒருவரும் பூட்டவே முடியாது. ஆகவே இவ்வளவு நாளாய் பூட்டி இருக்கிற அநேக காரியங்களை ஆண்டவர் திறந்து ஒளிபீடத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுப்பது நிச்சயம். இனி யாரும் அதை தடை செய்ய முடியாது. ஆகவே அடைக்கப்பட்ட வாசல்களை பார்த்து சோர்ந்து போகாமல், இவ்வளவு நாள் நடக்கவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிராமல், ஆண்டவரே, நீர் திறக்க போகும் புதிய வாசலுக்காக நன்றி, நீர் திறந்து என்னை அழைத்து கொண்டு போக போற காரியத்திற்காக நன்றி என்று சொல்லுங்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மையை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படும்படியாய் அவர் வைத்திருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அந்த ஆச்சரியமான அதிசயமான நன்மையை சுதந்தரிக்க ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.